வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு குக்கிங் தாங்க. அதாவது ரொம்ப ஃபேமஸாக போயிட்டுருக்கு ஈரோடு ஸ்பெஷல் நல்லாம்பட்டி சிக்கன் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது ஈரோடு சைடில் ரொம்ப ஃபேமஸான ரெசிபிங்க. இப்போ இது Madhampatty rangaraj சார் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணதால் இன்னும் ரொம்ப ஃபேமஸாக போயிட்டுருக்குங்க. இந்த சிக்கன் வறுவலை எப்படி பண்ணலான்றது பார்க்கலாம். அதுக்கு வாங்க இப்போ ஆர்எஸ் ஹெல்த்தி கிச்சனுக்குள்ளே போகலாம். இந்த நல்லாம்பட்டி சிக்கனுக்கு நம்ம ஃபஸ்ட்டு காஞ்ச மிளகா தான் ரொம்ப முக்கியமானது. இந்த காஞ்ச மிளகாவில் நீட்டு மிளகா எடுத்துக்கோங்க. நான் வந்து குண்டு மிளகா தான் எடுத்திருக்கேன். என்கிட்ட எதாக இருந்துச்சு. இதில் இருக்க விதைகளை நம்ம எடுத்துடணும். இதை வந்து ட்ரெடிஷ்னலாக பண்ணும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, இது இதில் இருக்க விதைகள்லாம் எடுத்துகிட்டு இதை தண்ணியில் வந்து நல்லா ஊற வச்சுட்டு நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கிறாங்க. அப்போ நமக்கு காரம் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். அதனால் இந்த ரெசிபியை ரெண்டு விதமாக செய்யலாங்க. காஞ்ச மிளகா, சின்ன வெங்காயம், மஞ்சத்தூள், உப்பு, அவ்வளோதாங்க. இதெல்லாம் போட்டு நம்ம வேக வச்சு எடுத்தோன்னா அது ஒரு டேஸ்ட்டு. ஆனால் நான் இன்றைக்கி செய்கிறது வந்து மசாலாலாம் கொஞ்சம் சேர்த்து தாங்க செய்கிறேன். இந்த ரெசிபியை உங்கள் ஊரில் நாட்டுக்கோழி கிடச்சிதுன்னா கண்டிப்பாக அதில் ட்ரை பண்ணுங்கள். இது நாட்டுக்கோழியை செய்யும்போது இன்னும் சூப்பராக அருமையாக இருக்கும், ருசியாக இருக்குங்க. இதுக்கு நான் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறேன். மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். கசப்பு தன்மைலாம் எதுவும் வராது. இப்போ நம்ம காஞ்ச மிளகாவை நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். இந்த ரெசிபிக்கு நீங்கள் சின்ன வெங்காயம் தாங்க சேர்க்கணும். இதுக்கு நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்த்திங்கன்னா அந்த டேஸ்ட்டு வராது. அதனால் நீங்கள் சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும். இந்த சின்ன வெங்காயத்தை நான் வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணியிருக்கேங்க. இப்போ இந்த சின்ன வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா அது வதங்கி வரட்டும். நல்லா அது கோல்டன் கலரு மாறட்டும். அந்த கண்ணாடி பதத்துக்கு நல்லா மாறட்டும். நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக வாசனைக்கு கறி லீவ்ஸும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கோங்க. நான் ஒரு ஒரு அரை கிலோ நான் சிக்கன் எடுத்திருக்கேன். அதை நான் இப்போ செய்ய போகிறேன். நான் வந்து போன்லெஸ், அதாவது அவ்வளோவா எலும்பில் தான் சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு தக்காளி, இது மீடியம் சைஸ் தான் தக்காளி, இதையும் சேர்த்துட்டு நல்லா அது மசிஞ்சு வரட்டும். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கங்க, கிளிப்பிங்ஸ் மிஸ் ஆகிடுச்சு. நல்லா அது வதங்கட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வந்திருக்கு. நீங்கள் மூடி வச்சிங்கன்னா சீக்கிரமாக வதங்கிடும். நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா அதை வதக்கிக்கோங்க. நீங்கள் இஞ்சி பூண்டு சேர்க்காம இந்த இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் சிக்கனை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வேக வச்சு எடுத்திங்கனாலும் இதுவும் ஒரு ஸ்டைல் தான். நம்ம இன்றைக்கி மசாலா கொஞ்சம் சேர்க்க போகிறோம். நான் ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். காரம் பார்த்து சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் காரமாக தான் இருக்கும். இந்த ரெசிபிக்கு நாட்டுக்கோழி சேர்த்தா சூப்பராக இருக்கும். ஆனால் நம்ம ப்ராய்லர் கோழி தாங்க சேர்க்குறோம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள்.
இப்போ நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை கிலோ சிக்கன் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். ஈரோடு சைடு பார்த்தீங்கன்னா அந்த சிக்கன்லேயே நிறைய வெரைட்டி இருக்குங்க. சிந்தாமணி சிக்கன், பள்ளிப்பாளைய சிக்கன் சொல்லிட்டு எல்லாமே நமக்கு வந்து இந்த ரெசிபியும் சேர்த்திங்கன்னா எல்லாமே நமக்கு ஒரு சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் தாங்க இருக்கும். டேஸ்ட்டும் டிஃபர் படும். இது நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா கலந்துட்டு நம்ம மூடி வச்சுக்கலாம். அதுக்குள்ளே நம்ம ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு மூணு டேபிள் ஸ்பூன் தனியா விதைகள், ஒரு ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு அரை ஸ்பூன் மிளகு, ஒரு ரெண்டு ஸ்பூன் பெருஞ்சீரகம், பட்டை, லவங்கம், கொஞ்சமாக கறி லீஃப் சேர்த்துட்டு நல்லா அது ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் எதுவும் சேர்க்க வேண்டாம். நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. சிம்லேயே வச்சு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் தீஞ்சாலும் நமக்கு வந்து டேஸ்ட்டு மாறிடும். இது நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆனதும் நம்ம எடுத்து அரைச்சிக்கலாம். அவ்வளோதான், நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி அரைச்சிக்கலாம். அதை ஆற வச்சு இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா வெந்து வந்திருக்கு. நல்லா ரெண்டும் கலந்து விட்டுட்டு பார்த்திங்கன்னா அதுலேயே நான் தண்ணியெலாம் எதுவுமே ஊற்றலை. அதிலே தண்ணி நமக்கு வந்திருக்கு பாருங்கள். ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும், வெந்துடுச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் தண்ணியெலாம் கொஞ்சம் இதாகி வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா அதுவும் ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள், நல்லா தெரியுதா உங்களுக்கு? இப்போ நம்ம அரைச்சி வச்சு அந்த மசாலா போட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா எல்லாம் நல்லா படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. என் சேனலில் ஃபஸ்ட் டைம் Madhampatty rangaraj சாரோட மாதுளை பொரியல், வெள்ளைச்சோள பணியாரம், சுலைமாண்டி அதெல்லாம் நான் போட்டிருக்கேன். தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். என் சேனலுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மேலே ஐக்கான்லேயும் கொடுக்குறேன். என் சேனல் வேணும்னு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். என் சேனலில் நான் வந்து குக்கிங் டிப்ஸும் போட்டிருக்கேன். அதுவும் நீங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா செக் பண்ணிக்கோங்க. இது லாஸ்ட்டாக ஒரு தாளிப்பு சேர்க்கணும். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. லாஸ்ட்டாக இந்த தாளிப்பு தான். அதாவது ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு பூண்டை நல்லா சின்ன சின்னதாக நல்லா கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கறி லீவ்ஸ், அந்த பூண்டு நல்லா அது பொரியணும். நமக்கு சாப்பிடும்போது அந்த பூண்டு வந்து வாயில் நல்லா புரிஞ்சு வாயில் வந்து நமக்கு மாட்டும் போது நல்லாயிருக்கும். கண்டிப்பாக அது லாஸ்ட் இந்த இந்த தாளிப்பை ஒண்டி சேர்க்க மறந்துடாதீங்க. இப்போ எல்லாம் கலந்து விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பரான நல்லாம்பட்டி சிக்கன் ரெடி ஆகிடுச்சிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனில் ஆல் ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வீடு தேடி வரும். நீங்கள் போடுற லைக் தாங்க இந்த வீடியோவை யூடியூப் நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.